இன்றைக்கி வந்து எறா வறுவல் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து 1 கிலோ எறா வந்து நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பார்க்கலாம். இதுக்கு தேவையான மசாலா வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, சோம்பு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், தேங்காய் வந்து சின்ன துண்டு 2 துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து அடுத்து வந்து கடாய் காயுது. இப்போ அதுக்கு எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம். அந்த இது வரும். இப்போ வந்து கடாய் காஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு ஸ்டாரு, 2 3 பட்டை 2 உடச்சி போட்டிருக்கேன், 2 3 2 பிரிஞ்சி இலை, ஒரு அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் சிகப்பாகட்டும். இப்போ சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் கொஞ்சம் தேவையான அளவு. இது கொஞ்சம் மேலே வாங்கிட்டோம். வெங்காயம் ஒரு 50 கிராம் இருக்கும். இது ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி அதையும் கட் பண்ணி போட்டுக்கேன். கருவேப்பிலை, இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக.
இது ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த மசாலா, தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ வந்து தக்காளி, வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சு. மசாலாவை அரைச்சாச்சு. இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அது ஒரு 3/4 ஸ்பூன் அளவு போடுறேன். இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். அப்படியே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இறாவை போட்டுடலாம். அதில் இதுக்கு தேவையான மசாலா வந்து மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகு போட்டிருக்கேன். காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம் அப்புறமேலு. மல்லிப்பொடி 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன். இந்த அரைச்ச தேங்காய் மசாலா இதே வந்து அதில் சேர்த்து இதை நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இந்த தண்ணி சத்து இல்லாமல் நல்லா வதங்கட்டும்.
இப்போ இந்த வதங்கிடுச்சு 5 நிமிஷம். இப்போ வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, முதல்ல கொஞ்சம் போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சம் உப்பு. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு வேகிறதுக்காக கொஞ்சம் அந்த மீன் மசாலா அரைச்ச தண்ணியை, அந்த தண்ணியை கழுவி விடுவோம். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. மசாலா எல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. இந்தா நல்லா வெந்துருச்சு. அப்பப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்த்து வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. அடி பிடிச்சிரும் இல்லாட்டினா. அப்பப்போ கிளறி கிளறி விட்டுக்கணும். இந்த அளவு நல்லா சுள்ள சுள்ள வறுத்துக்கணும். இதுக்கு வந்து நான் கொஞ்சம் வந்து லாஸ்ட்டில் வந்து பெப்பரும் கொஞ்சம் ஜீரக போடும் போட போகிறேன். பெப்பர் ஒரு அரை ஸ்பூன் பெப்பர், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், வறுத்து அரைச்ச ஜீரக பொடி இதையும் போட்டு ரெண்டு கிண்டி பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.